இணையவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த நேரத்தில் விருதுநகரில் மறு வாக்குப்பதிவு நடத்தப்படுகின்றதா, அதுதான் இன்றைய செய்தி. ஆம் நண்பர்களே, உலகமே உற்று நோக்கி கொண்டிருந்த காமராஜருக்கு பிறகு விருதுநகர் மதுரையை தாண்டி யாருக்கும் தெரியாமல் இருந்த ஒரு நேரத்தில் கேப்டனுடைய மகன் என்றதனால் இன்று உலகம் முழுவதும் உலகத் தமிழர்கள் அனைவரும், கேப்டனுடைய ரசிகர்கள் அனைவரும், உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் நண்பர்கள், கனடாவாகட்டும் அமெரிக்காவாகட்டும் கல்ஃப் கண்ட்ரிஸ் ஆகட்டும், எங்கே பார்த்தாலும் ஃபோன் பண்ணி நம்மள்ட்ட விருதுநகருடைய நிலவரம் எங்களுக்கு ஒன்றும் தெரியல, நியூஸில் எல்லா நிலவரத்தையும் பற்றி போகின்றார்கள், விருதுநகரை ஏன் போடவில்லை, இருட்டடிப்பு செய்து விட்டார்கள், மதிய மரலும் தெரிந்தது, அதுக்கப்புறம் தெரியவில்லை என்று உலக மக்களின் பெரும் கோரிக்கையாக இருந்து தவியாய் தவித்து விட்டார்கள் நைட்டு 10 மணி வரும் நண்பர்கள். இருந்தும் அங்கிருந்து கள நிலவரத்தை கள நண்பர்கள் சொல்லிக் கொண்டிருந்த வகையில் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், 8 மணி வரலுமே 8 மணிக்கு மேலேயே பெரும் குழப்பத்துக்குள்ளேயே தான் விருதுநகர் போய் கொண்டிருந்தது. தேர்தல் ஆணையம் சொல்லலாம், நாங்கள் வந்து ஒரு அற்புதமான தேர்தலை நடத்திவிட்டோம் என்று. இல்லை இல்லை இல்லை, விருதுநகரில் ஏன் என்ற குழப்பம். விருதுநகரில் 8 மணிக்கு மேல் ஏன் மாற்றி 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 தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படாமல் இழுத்தடிப்பு, அப்புறம் தபால் ஓட்டு எண்ணப்படுகின்றது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 40 பேரை தள்ளிவிட்டு விஜயபிரபாகரன் தனி ஒரு ஆளாக உள்ள போய் போர்க்களத்தில் நின்றது போல் நின்று பார்த்து கொண்டிருந்த சூழ்நிலைகள்.
1+1 வேட்பாளர் 1+1, அவங்க ரெண்டு பேரும் அவங்க சார், அவங்க 1+1 மாவட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர்.
இல்ல இல்ல, அவங்க ஏஜென்ட்னா தான் உங்க ஏஜென்ட் கார்டு இருக்கா உங்களுக்கு?
சார் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
சார் ஒரு நிமிஷம் இல்லைங்க, தயவு செஞ்சு இல்லைங்க.
மேடம், அவர் மாவட்ட செயலாளர் மேடம்.
ஏஜென்ட் கார்டு இருக்கா?
1+1.
இல்ல, அவங்க கூட போகணும்னாமே உங்களுக்கு ஏஜென்ட் கார்டு வேணும் சார். அந்த ஆர்ஓ சார்
பவர் ஏஜென்ட், வேட்பாளரோட பவர் ஏஜென்ட் கார்டு இந்த வச்சிருக்கேன்.
மேடம், வேட்பாளர் 1+1 மேடம்.
இல்லையே, எங்களோட பவர் ஏஜென்ட் உள்ள ஏற்கனவே இருக்காரு சார்.
அவருக்காருமா, நான் இன்னொரு சுயேட்சை வேட்பாளர் பவர் ஏஜென்ட்டுமா.
ஒருத்தர் தான் அலோவ் பண்ண முடியும் சார்.
சுயேட்சை வேட்பாளர், ஆமாம்மா, சுயேட்சை வேட்பாளர் பவர் ஏஜென்ட்டுமா.
எங்களுக்கு ஆர்ஓ கிட்ட இருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் தான் சார் வந்திருக்கு சார். அவரு தான் அலோவ் பண்ண முடியும். அவர் மட்டும் தான் போக முடியும். வேணா அவரோட பவர் ஏஜென்ட் தான் போக முடியும். எந்த சுயேட்சை வேட்பாளரோட பவர் அப்படின்னா உங்களுக்கு அந்த பாஸ் கொடுத்துருப்பாங்க.
இந்த இருக்குமா சங்கரமா?
இது இல்ல சார் அந்த பாஸ்.
அம்மா, தனியா எப்படி ஒரு ஆள் உள்ள அனுப்பிவிடுங்க சார்.
மேடம் தனியா எப்படி வேட்பாளர் ஒரு ஆள் 1 by 1 அனுப்புங்க மேடம். இல்லைன்னா அதுக்கு தப்பு சொல்லுங்க பாப்பா. மாமா போங்க, மாமா உள்ள போங்க, நீ உள்ள போங்க மாமா, நீ உள்ள போங்க.
ஒத்தையில எப்படிங்க அவங்க போவாங்க?
சார் ஒத்தையா எப்படி வேட்பாளர் எப்படி சார் உள்ள சார்?
ஏங்க கையெடுங்கண்ணா, கையெடுங்கண்ணா, கையே.
பவர் ஏஜென்ட் முன்னாடி அவர் தனியா தான் போனாரு.
அவரை போய் தனியாக அனுப்புறீங்க, ஒரு ஆள் கூட அனுப்புனா என்னங்க?
அவரும் தனியா தான் போனாரு
சார் மேடம், மேடம்
கார்டு காட்டுங்க மாமா உங்க.
சார்.
மாவட்ட செயலாளர் மேடம்.
உங்களோட பவர் ஏஜென்ட் முன்னாடி போனாரு. எக்ஸ் மினிஸ்டர் சொன்னீங்கல்ல, அவர் போனதே தனியா தான் போனாரு.
ஏம்மா, நான் நேத்து வர உள்ள நான் தான் போயிட்டு வந்துட்டு இருக்கேன்.
கேண்டிடேட் போனாலும் தனியா தான். எல்லாரும் அதே தான் சார்.
மேடம் இங்க
ஏங்க
நீங்க அந்த பாஸ் முன்னாடியே வாங்கியிருந்தீங்கன்னா நான்
பாருங்க,
கேப்டன், ஏங்க அவர் தனியாக அனுப்பி விடுறீங்க.
உங்களை அனுப்புறதுல எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
கேப்டன் பையன் கூட மாவட்ட செயலுங்க, என்ன தப்பு வர போகுதுங்க?
1+1 சாரே சொன்னார் சார். நீங்க தானே சார் ஒரு டிஸ்ட்ரிக்ட்.
போறாங்க சார், கூட போறாங்க, கூட போறாங்க
ஆ இல்லை, இவர் ஏஜென்ட் தானுங்க அவர் பாருங்க.
சார். இது கவுண்டிங்.
என்னை பொறுத்த வரையில் 40 தொகுதிகளும் ரிசீவ் பண்ணிவிட்டார்கள் என்ற தலைப்புச் செய்தி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விருதுநகரை பற்றி அறிவிக்காததுக்கு முன்னாடியே 4 மணிலேருந்து எல்லா சேனல்லையும் ஓட ஆரம்பிச்சிருச்சு. விருதுநகர் அது வரலையும் ஆக்சிலேஷன்ல தான் 30 ஓட்டு 20 ஓட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னிலையிலேயே தான் போயிட்டு இருந்துச்சு, முன்ன பின்ன தான் போயிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தும் 40 தொகுதி 40 தொகுதி 40 தொகுதி என்று அறிவித்துவிட்டு ஏன் அமைச்சர் வந்து தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உள்ள வந்தார்? KSSR வந்துட்டார் உள்ள, வாக்கு எண்ணிக்கை மையத்தில் வாக்குவாதம் நடக்கின்றது என்பது தன்னுடைய அதிகார பிரவேசத்தையும் பணப்பிரவேசத்தையும் பயன்படுத்தி என்னை பொறுத்தவரையிலும் தேமுதிக தொண்டர்களின் குமுறல்களாகவும் உலகத் தமிழரின் குரல்களாகவும் தேமுதிக விஜயபிரபாகரன் என்ற இளம் தலைவரின் விஜயபிரபாகரின் அயராத உழைப்பை தேமுதிக அதிமுக கூட்டணியின் அயராத உழைப்பின் மூலியமாக வெற்றி கனி பறிக்க இருந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை வந்து தட்டி பறித்து விட்டார்கள் என்றுதான் எனக்கு தோன்றுகின்றது. அதே மாதிரிதான் தேமுதிக தொண்டர்கள் எல்லோருடைய குமுறல்களும், அதாவது 39 தொகுதி உண்மையிலேயே அவர்கள் ஜெயித்து விட்டார்கள், ஒரு தொகுதி தட்டி பறிக்க விட்டுவிட்டது. ஏனென்றால் அங்கு வந்த கள நிலவரம் சரி, எலெக்ஷன் ரிசல்ட் அறிவிச்சோன்னு சரி, ஓட்டு எண்ணிக்கையிலும் சரி, விஜயபிரபாகரன் தான் மிகப்பெரும் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய சூழ்நிலையில் மிக பிரகாசமாகத்தான் வந்து கொண்டிருந்தது. 1000, 2000, 5000, 8000, 10,000 வாக்கு வித்தியாசத்தில் எல்லாம் வந்து கொண்டிருந்தார். ஆனால் மதியத்திற்கு மேல் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. அவர்கள் வந்து மதியத்திற்கு மேல் வந்து விருதுநகருடைய செய்திகளை யாரை கேட்டாலும் எப்படி கேட்டாலும் தெரியாத ஒரு இருட்டடிப்பான செய்திகள் எந்த சேனல்லையுமே வரவில்லை.
அதிமுக கூட்டணி இதில் ஒரு பெரிய ஃபேக்டர் இருக்கும்.
பெரிய பலம்.
அதிமுகவுக்குன்னு ஒரு பலமான ஒரு வாக்கு வங்கி விருதுநகரில் உண்டு.
பாலிமர், புதிய தலைமுறை போன்ற செய்திகளில் மட்டும் அப்பப்போ வந்துட்டு போன செஞ்சு உத்து உத்து பார்த்தாலும் எந்த சேனலும் வரவில்லை என்று நான் சொல்லவில்லை. உலகத்தில் இருக்க எல்லா தமிழர்களும் ஒட்டுமொத்த கோரிக்கையாக வைத்துக் கொண்டிருந்ததுதான். ஒட்டுமொத்த தமிழர்களின் கோரிக்கை குமுறல்கள். ஒரு 4000 ஓட்டு வித்தியாசம் என்பதெல்லாம் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆகவே இந்தியாவிலேயே ஒரு திரும்பி பார்க்கப்பட்ட ஒரு தொகுதியாக விஜயபிரபாகரனுடைய வெற்றியை எதிர்நோக்கி காத்திருந்தது. அது வந்து ஒரு 4000 சொச்ச ஓட்டில் வந்து பறிக்கப்பட்டது என்பது மிக வேதனையான விஷயம். ஆகவே நேற்றே முகவர்கள் அத்தனை பேரும் 20 ஃபார்ம், அதுக்கப்புறம் அதுக்கான செக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த முறையில் அவர்கள் நேற்று காலையில் இன்றைக்கு காலையிற்குள் உடனடியாக மறு வாக்கு எண்ணிக்கை நடப்பதற்கான அனைத்து அப்ளிகேஷன்ஸை கொடுத்து அதை நடைமுறைப்படுத்தி கொண்டு வந்து விருதுநகரில் எல்லோருடைய முன்னிலையும் லைவாக சேனல்ஸ், ஏன்னா ஒரு லைவ் சேனல்ஸோட முன்னிலையில் எல்லாருடைய முகவர்களுடைய முன்னிலையில் மறு வாக்குப்பதிவு நடத்த வேண்டும், மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும், மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும், மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்பதுதான் உலக தமிழர்களின் கோரிக்கை. உலகமே வந்து இந்த தமிழ்நாடு எலெக்ஷன் நேர்மையாக நடந்து கொண்டிருக்கின்றது, மிக அற்புதமாக தேர்தல் ஆணையம் கையாண்டு கொண்டிருக்கின்றது என்று ஒரு செய்தி பரப்பப்பட்டு கொண்டிருக்கின்றது. அப்படி இல்லை என்றால் வெறும் கரும்புள்ளியாக தேர்தல் ஆணையத்தின் மேல் இது அமையும். ஆகவே 7 மணிக்கு மேல் 7 மணியிலிருந்து 10 மணிக்குள் விருதுநகர் தேர்தல் அலுவலகத்தில் ஓட்டு எண்ணும் மையத்தில் என்ன நடந்தது அது உலக மக்களுக்கு தெரிய வேண்டும். அது வந்து ஊடகமாகவே முன்பின் முன்பின் செய்தியாக தேர்தல் அதிகாரிகள் மாற்றி மாற்றி அறிவிக்கப்பட்ட ஒரு செய்தியாகும். திடீரென்று ஒரு 1000 ஓட்டுகள் முன்னிலையில் இருக்கின்றார்கள், திடீர்னு 4000 ஓட்டுகள் பின்னணியில் இருக்கின்றார் என்றார்கள். அங்கு நடந்த நிலவரம் தான் என்ன, அந்த உண்மை நிலவரம் எல்லா மக்களுக்கும் தெரிந்தால் மட்டுமே எல்லோரும் நிம்மதியான உறக்கத்துக்கு செல்வார்கள். எப்படி வந்து ஒரு வேர்ல்டு கப்பில் இந்தியா ஸ்ரீலங்கா வந்து இந்தியா வேர்ல்டு கப்பு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து ஸ்ரீலங்கா வந்து உலகமே எதிர்பார்த்துக்கிட்ட நேரத்தில் ஸ்ரீலங்கா வந்து அதை வந்து அடித்து ஜெயிச்சுட்டு சம்மந்தமே இல்லாமல் ஒரு அதிர்ச்சியில் நின்று அன்றைக்கு முழுவதும் உலக கிரிக்கெட் ரசிகர்கள்லாம் தூங்காமல் இருந்தாலும் அது மாதிரி நிலைதான் இன்று இரவு இல்லை. இன்னும் எத்தனை நாள் ஆக போகின்றதோ. விஜய் கேப்டன் இறந்ததிலிருந்தே யாரும் பாதி பேர் தூக்கத்தில் இல்லாமல் கேப்டனுடைய கவலையிலேயே வந்து மனம் உருகி கொண்டிருக்கின்றார்கள். அப்படியாப்பட்டவருக்கெல்லாம் மருந்து போடுவது கொண்டு ஒரு மன ஆறுதல் கொண்டு விஜயபிரபாகரனுடைய வெற்றி அமையும் என்று மிக ஆவலோடு களப்பணியாற்றி மிக அற்புதமான வேலையை செய்து வெற்றி கனியை கிட்டத்தட்ட பறிக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து அது வந்து தட்டி பறித்தது மாதிரி தேமுதிகவுக்கு நடந்த மிக பெரும் துரோகமாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. ஆகவே இதை தேர்தல் ஆணையம் உடனடியாக தலையிட்டு இதை வந்து இன்றைக்குள் அதோடைய முகவர்கள், தேமுதிகவின் முகவர்கள் மற்றும் வேட்பாளர் வந்து மறு ஓட்டு எண்ணிக்கைக்கு அதுக்கான விண்ணப்பத்தை செய்து உடனடியாக மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும், நடத்த வேண்டும், நடத்த வேண்டும். அதுவரையிலும் அங்கே அதுக்கான சர்டிஃபிகேட்டை கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்பதுதான் தேர்தல் தர்மம், தேர்தல் நியாயம். அதுதான் உலக மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற விஷயம். ஆகவே விருதுநகரில் மறு ஓட்டு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களே. இதுதான் தேமுதிக தொண்டர்களின் எண்ணமாகவும் உலகத் தமிழர்களின் எண்ணமாகவும் கேப்டனுடைய ரசிகர்கள் எண்ணமாகவும் உண்மையான நியாய விரும்பிகள் தர்மத்தை விரும்புபவருடைய எண்ணமாகவும் இருக்கின்றது என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகின்ற நண்பர்களை வாழ்த்துக்கள். வாழிய.